மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஜோதிடம் சம்பந்தமா குறிப்பா சோழி பிரசன்னம். சோழி பிரசன்னம் என்பது ஒரு அற்புதம். பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல திருக்கணிதமா பாக்கிய பஞ்சாங்கமா இந்த எதை எடுத்துக்கொள்வது என்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவுது இல்லையா? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நடப்பது கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ சொல்வதை விட இன்று கையில் இருப்பதுதான சிறப்பு. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சோழி பிரசனம் ஒரு அற்புதம் என்றே நான் சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களோட பெயர்ச்சியை சந்திக்க போகின்றோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. குருவும் ராகுவும் இந்த ரெண்டு பெயர்ச்சியுமே கவனமாக நாம் கவனித்தாலும் கூட இந்த சனி பெயர்ச்சியை ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் Sani Bhagavan உடைய இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லவை. அந்த வகையில பார்க்கும்பொழுது Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் ரிஷப ரிஷபத்துல பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா கர்ம சனியாக இருக்கின்றார். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து விட்டாரு. இந்த மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் லாப சனியாக வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்தாலே போதும். குறிப்பா அந்த இருபத்தி ஏழு நாட்களை நான் ஏன் சொல்றேன்னா, வந்தபின் கலங்குவதனாலே இந்த பலன் இருக்கின்றது. ஒரு துன்பம் வருது, துயரம் வருவது, ஒரு முயற்சியில் ஈடுபடுறோம், அதுல பிரச்சனை வருதுன்னா அதற்கு முன் நாம் அதுல தயாரா இருந்தோம். எதுவரையிலும் வருவதற்கு நாம் தயாராக இருந்து விடும் உடலும் மனமும். அந்த வகையில பார்க்கும்போது இருபத்தி ஏழு நாட்கள், இந்த இருபத்தி ஏழு நாட்கள் சனி பெயர்ச்சியில் சந்திக்க போகின்ற ரிஷபராசி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற நிகழ்வை நாம் சந்திக்க போகிறோம் என்பதையெல்லாம் இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதற்கிடல மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரி, தொடர்ந்து நீங்க மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றீங்க, அந்த புண்ணிய பலன் முழுமையா கிடைக்கும். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் Sani Bhagavan உடைய கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா அவருடைய மூ பார்வை மூணு ஏழு பத்து பாத்தீங்கன்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம் இந்த மூன்றின் மீது பதிந்தது. வருகின்ற காலத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் Sani Bhagavan உடைய அந்த மூணு ஏழு பத்தாகிய பார்வை பாத்தீங்கன்னா ஆஹ் மூணு ரிஷபத்துல அவருடைய பார்வை பதிகின்றது. அடுத்ததா ஏழு கன்னியில பதியுது, பத்துல தனுசுல பதிகிறது. ஆக சனியுடைய பார்வை நம் மீது படுவதற்கு முன், இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா நான் என்ன சொல்ல வரேன்னு? ஆக சனி பகவானுடைய பார்வையின் தாக்கத்திலிருந்து நம்மை கா காத்துக்கொள்ளும். மழை வருவதற்கு முன் கொடை எடுத்து செல்பவன் புத்திசாலி, அதுதானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது துன்பம் வந்தபின் கலங்குவதாலோ புலம்புவதாலோ எந்த பலனும் இல்லை. ஆக இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல ரிஷபராசிக்காரர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பார்த்தோம்னா, கிரக நிலையில பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போறார். அது எங்க போறாரு? குருவினுடைய வீட்டுக்கு போறார். அதே நேரத்துல மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு வர. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக இருந்தாலும் கூட எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு காலகட்டம். என்ன அனுபவத்துல இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல நாலாம் இடத்திற்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா கர்மகாரன் என்று சொல்லக்கூடிய சூரியன், பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சனியும் ரெண்டு பேரும் இணைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை இருந்தாலும் சனியும் சூரியனை இணைவு அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். குறிப்பா பாத்தீங்கன்னா மிதுன ராசியை சந்திரிக்கும் செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அவ்வாறா என்னால வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அருமையான சந்தர்ப்பங்க. இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு துணை இருக்க போகுது யாருன்னு பார்த்தா கர்மகாரகிய சூரியனும் சனி பகவானும், குறிப்பா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது நிலம் சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும், வீடு கட்டுவதற்கு சம்பந்தமான எந்த பிரச்சனையானாலும் அது படிப்படியாக வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழிமுறைகளை செவ்வாயே அமைத்து தருவார். கணவர் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மையும் இந்த காலகட்டத்துல மாறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மேல் படிப்பிற்காகவோ வேலை சம்பந்தமாகவோ எடுக்கும் முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். குறிப்பா சொல்லப்போனா ராசிக்கு அதிபதியான யார் பார்த்தா களத்திரகாரகன் சுக்கிரன் பகை கிரகமான குருவின் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கின்றார். அவரும் வக்ரகதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட காலகட்டத்துல குடும்பத்துல இருந்து இருந்த குழப்பமான சூழ்நிலை மாறி ஒரு நிம்மதியான ஒரு சந்தர்ப்பம் அமையும். அதே நேரத்துல பேச்சுல கவனமா இருங்க. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, சற்று தள்ளி நின்றே பழகுங்கள். அந்தரங்க விஷயங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து பிறரிடம் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு ஆயிரம் குறைகள் இருந்தாலும் ஆயிரம் மனத்துல வேதனைகள் இருந்தாலும் பிறரோடு பங்கிடுவதை இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் சரியாக இருந்து கொள்ளுங்கள். தொழிலாளி முதலாளிகளுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கை தொழிலாகட்டும் வாழ்வாகட்டும் ஒரு தெளிவான முடிவை எடுக்கிற ஒரு சூழ்நிலையை வக்ர நிவர்த்தியான செவ்வாய் ரிஷபராசிக்கு தருவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல களத்திரகாரன் சுக்கிரன் ராகு, ஜென்ம ராசியில குரு வரவு கேட்ட செலவை அதிகமாகவே தருவார். பயப்படவே வேண்டாம். ஜென்ம ராசியில் குரு கொஞ்சம் அலத்தையும் துன்பலையும் தந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இருபத்தி ஏழு நாட்கள்ல பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குடும்ப அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு பத்தில் சனியோடு அமர்ந்திருக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. இந்த சந்தை இருந்தாலும் இடம் மாறுது, அதாவது இடம் மாறும் வாய்ப்பு உண்டு. தொழில வாழ்க்கையில ஒரு வாடகை வீட்டுல குடியிருந்து கலைஞர்கள்லாம் ஒரு புது வீடு, புது மனை, புகு வீடா அமைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம், தொழிலை விருத்தி செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம். குறிப்பா சொல்லப்போனா ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதனால எந்த சிக்கல் வந்தாலும் சரி அது நீங்கிவிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து விலகுகின்ற நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். பதினோராம் இடத்தை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பணம் வருவதற்கான வாய்ப்புகளை அள்ளி தருவார். கும்பராசியில மாதம் முழுவதும் சஞ்சரிக்கும் சூரியன் துணை இருப்பதனால, வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருப்பதனால கொஞ்சம் கோபம் வரதான் செய்யும், கொஞ்சம் எரிச்சல் வரதான் செய்யும். இருந்தாலும் அனுசரித்து போவீர்கள். ஆனால் ஒரு அற்புதமான பலனை பெறுவீர்கள். குறிப்பா அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அதே நேரத்தில் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் நிதானமா இருக்கும். ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால இப்பவே தயாராயிடுங்க. அறிமுகம் இல்லாதவரோடு பழகுகின்ற ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் அமைந்தா எச்சரிக்கையா இருங்க. திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் அறிம அதாவது திருமணம் என்பதெல்லாம் ஒரு முள்ளில் மேல விடக்கூடிய ஒரு சேலை வேஷ்டி மாதிரிதான். பாதிப்பு யாருக்கு? நமக்கு தானே. அந்த வகையில திருமணத்தை பொறுத்தவரை ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். புதிய முதலீடாக இருக்கலாம், புதிய தொழில் வாய்ப்புகளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பீர்கள். ஆனால் ஒரு அருமையான மாற்றம். என்னை பொறுத்தவரை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு நிம்மதியான ஒரு வாய்ப்பை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைகின்றது. வருகின்ற சனி பெயர்ச்சி எதிர்கொள்ளக்கூடிய மனோதிட மனோ தைரியத்தை வக்ர நிவர்த்தியான சனி பகவானும் வக்ரகதியான களத்திரகரன் சுக்கிரனும் தர இருப்பதால கவலையே பட வேண்டாம். இது ரிஷபராசிக்காரர்கள்.